Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் தங்கமே, நான் உன்னுடன் பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க முடியுமா? உன் தாய் உன்னிடம் தனிமையில் பேச ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளையே, உன் இன்றைய நிலைக்கு காரணம் யார்? சிந்தித்து பார்த்ததில் தெளிவு பிறந்ததா? உன்னை இந்த கோலத்தில் பார்ப்பதற்காக என்னிடம் உன்னை வரவைத்தேன். உன் குறிக்கோளாக நான் உனக்கு நிர்ணயித்து கொடுத்தது என்ன? நீ செய்து கொண்டிருப்பது என்ன? உன் வாழ்வை விட்டு யார் போனால் என்ன? அவர்கள் உன் கூடவே வந்தவர்களாம். இடையில் வந்தவர்கள் இடையில் போகிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டுமே பதிலளித்தால் போதும். வேறு யாருக்கும் பதில் சொல்ல அவசியமே இல்லை. என் அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே என்று சொல்லியும் நீ கேட்காமல் போன விளைவை பார்த்தாயா? போனது போகட்டும், இனியாவது என் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் உன் அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. இந்த நிலையிலிருந்து வெளியில் வா. நீ மனதால் கூட யாருக்கும் தீங்கு இழைக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னை நல்வழிப்படுத்திச் செல்பவன் நான். உன்னால் யாருக்கும் துரோகம் இழைக்கவும் முடியாது. ஏனெனில் நீ என் குழந்தை. யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே. நீ உற்சாகமாக எழுந்து வா. நீ கடந்து வந்த பாதையை நினைத்துப்பார். நான் அளித்த தைரியத்தை எங்கே துளைத்தாய்? இந்த அன்னை என்றும் உன்னுடன் இருப்பேன். இதைவிட வேறு என்ன வேண்டும் உனக்கு? நம் வாழ்வில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் நிலைத்து இருப்பதில்லை, அதேபோல் தோல்விகளும் நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும். ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. அதே மாதிரி தோல்விகள் கஷ்டத்தை தரும். அதுவும் வாழ்வில் நிரந்தரமாக நிகழ்வதில்லை. வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே, அதேபோல் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கையல்ல. ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், அதேபோல் தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள். அதிலிருந்து நீ கற்றுக்கொள்ளும் பாடம்தான் உண்மையான வாழ்க்கை. அதன் வெற்றி பாதை உனக்கு தெரியும் போது தெரிந்தால்தான் சேரும் இடம் சரியாக அமையும். அதனால் உன் பாதைகளை சீராக்க முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கவில்லை என்றால் அது நடக்காமல் போவதற்கு காரணம் அதைவிட நல்ல சூழ்நிலையில் நடக்கும். தேவையில்லாத விஷயங்களை எண்ணாதே. நான் இருக்கின்றேன். நல்ல வழியில் உன் அம்மா அழைத்துச் செல்ல போகின்றேன்.
உன் அம்மா உனக்கு தரும் சத்திய வாக்கிது. என்றும் உனக்கு துணையாக இருந்து என் இதயத்தில் உன்னை வைத்து காப்பேன் செல்லமே. இனி உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கும். இதுவே உன் கஷ்டத்திற்கு கடைசி இரவாக இருக்கட்டும். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.